ரிச ரிச நினிச ரிச ரிச நினிச கா. Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren.
பிரவுன் சுகர் கடத்தினது நான் தான்ப்பா. நான் கார்ல பிரவுன் சுகர் கொண்டு வரும்போது
சீட்டை தூக்கிட்டு பாருங்க.
ராஜாக்களி அங்கிள்,
கோகுல் தம்பி எப்படி இருக்கீங்க?
அங்கிள் என்னை காப்பாத்துங்க. அப்பாவோட மானமே இப்ப உங்க கையில தான் இருக்கு. பணத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா உயிரோடு இருக்க மாட்டாரு. காப்பாத்துங்க அங்கிள், பிளீஸ் காப்பாத்துங்க.
கோகுல் தம்பி, தம்பி எழுந்துருங்க. என்னது நீங்க போய் என் காலில் விழுந்துக்கிட்டு? விஷயம் ஏதோ சீரியஸ்ன்னு புரியுது. நீங்க முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நான் செஞ்சது மிகப்பெரிய குற்றப்பா. அதுக்கு நான் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்ப்பா. அப்பா, ராத்திரி முழுக்க யோசிச்சு பார்த்தேன்ப்பா. ஜோதியத்தை வயிறறிஞ்சு பேசுனது என் மனசை உறுத்திட்டே இருந்ததுப்பா. அப்பா, எனக்கு என்ன தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏன் தூக்கு தண்டனை கிடைச்சாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன்ப்பா. அப்பா, என்ன மனசார மன்னிச்சிட்டான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. நான் மனநிறைவோட போயிடுறேன்ப்பா.
கோகுல், இப்ப தாண்டா நீ என் பிள்ளை. உன்னை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்டா. உன்னை நான் மனசார மன்னிக்கிறேன். தப்பு பண்றது மனித இயல்பு. அதை உணர்ந்துட்டேன்னு சொன்ன பாரு, அப்பவே நீ மனுஷன் ஆயிட்டடா.
ராஜாக்களி அங்கிள் பாவப்பா, அவர் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணும்ப்பா.
நிச்சயமா உன் பேர்ல இருந்த பாசத்துல பழிய தான் ஏத்துக்கிட்டான். அதனால அந்த குடும்பம் பட்ட கஷ்டமும் அவமானமும் எனக்கு தாண்டா தெரியும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நாம அந்த குடும்பத்துக்கு நன்றி கடன் பட்டிருக்கோண்டா.
அப்பா, என்னை கமிஷனர் கிட்ட கூட்டிட்டு போங்கப்பா. நான் செஞ்ச தப்பையெல்லாம் சொல்லி சரண்டர் ஆயிடுறேன். அது மட்டும் இல்ல, போதை மருந்து கடத்தல் வேலையை பெரிய கும்பலே செஞ்சிட்டு இருக்கு. நான் அவங்க எல்லாரையும் அடையாளம் காட்டுறேன்ப்பா.
கோகுல், தலை குனிஞ்சு இருந்தனா இன்னைக்கு தலை நிமிந்து உன்னை கூட்டிட்டு போறேன்டா. வா போகலாம். வணக்கம் சார்.
ம், வாங்க மிஸ்டர் சோமசேகர், உட்காருங்க. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அவசரமா பேசணும்னு சொன்னீங்களாமே.
முக்கியமான விஷயம்தான் சார். உங்களுக்கு அதிர்ச்சியா கூட இருக்கும். இவன் என் கடைசி மகன் கோகுல். என் பிசினஸை உலகளவில் டெவலப் பண்ணுவான்னு நினைச்சேன். இவனை படிக்க வச்சேன். ஏன் துரதிருஷ்டமோ இல்லை இவனுடைய கெட்ட நேரமோ தெரியல, இவன் புத்தியே மாறி போச்சு.
ஆமா சார், பண பேராசை என் புத்தியை கெடுத்துருச்சு. அப்பா செய்தி வச்ச எல்லா சொத்தையும் நானும் எங்க அண்ணனும் சேர்ந்தே அழிச்சோம். நிறைய பணம் சம்பாதிக்கணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சு அப்பா மிச்சம் மீதி சேர்த்து வச்ச பணத்தையும் எடுத்து பிரவுன் சுகர் கடத்தலான்னு பிளான் பண்ணேன்.
What Somasekar sir, இவர் என்ன சொல்றாரு?
தான் தவற உணர்ந்து உண்மையை சொல்றான். இதை நீங்க வாக்கு மூலமாவே எடுத்துக்கலாம்.
இதே வாக்கு மூலம்தான் பிரவுன் சுகர் கடத்தினதா ராஜாக்களி அங்கிள் அரெஸ்ட் பண்ணி கேஸ் நடத்திட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே அந்த பிரவுன் சுகரை கடத்தினது நான் தான். செக் போஸ்ட்ல என்னை மடக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ராஜாக்களி அங்கிள் கிட்ட வண்டியை கொடுத்துட்டு நான் எஸ்கேப் ஆயிட்டேன். ராஜாக்களி அங்கிள் அப்பா மேல இருக்கிற பாசத்தாலும் எங்க ஃபேமிலி மேல இருக்கிற மதிப்புனாலும் தான் தான் பிரவுன் சுகர் கடத்தினேன்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்ட அத்தனை பேரோட டீட்டெயில்ஸும் நான் தந்துடுறேன். நியாயமா எனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அது கிடைக்கட்டும்.
சோமசேகர் சார், நீங்க பெரிய பிசினஸ் மேன் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நல்ல மனசாட்சியும் உள்ளவர்னு இப்ப நிரூபிச்சிட்டீங்க. ஆசையா வளர்த்த மகன்னு கூட பார்க்காம அவனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. Really you are great. அப்போ மிஸ்டர் சோமசேகர் சார், நீங்க போகலாம்.
வரேன் சார்.
Come in.
Yes sir.
Take him.
இந்தப்பா.
ஏங்க எப்படி இருக்கீங்க?
ஆண்டவன் என் பொறுமைக்கு நல்ல பரிசு கொடுத்துட்டான் ஜோதி. ஆனா சோமசேகர் தான் பாவம். அவன் பசங்க செஞ்ச தப்பை நினைச்சு வேதனைப்பட்டு உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கான்.
போதைப் பொருள் கடத்திருந்த நீங்க இல்ல, கோகுல் தான் கண்மணி சொன்னப்பவே நீங்க திரும்பி வந்துருங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுங்க.
ஆமா ஜோதி, உண்மையிலேயே அந்த தப்பை செஞ்சது கோகுல் தான். ஆனா அவன் என் காலை பிடிச்சிட்டு என்னை காப்பாத்துங்க அங்கன்னு கெஞ்சும் போது நான் எப்படிம்மா அவனை காட்டி கொடுக்க முடியும்? இன்னைக்கு தான் அவன் எல்லா உண்மையும் சோமசேகர்கிட்ட சொல்லி கோர்ட்லேயும் சரண்டர் ஆயிட்டான். அதனால தான் இப்போ என்னை ஜாமீனில் விட்டுருக்காங்க. எப்படியும் என்கொயரி முடிஞ்சதும் கோர்ட்டில் என்னை விடுதலை பண்ணுவாங்க. ஆனால் சோமசேகர் தான் பாவம்.
ஒரு நிமிஷம் இருங்க வரேன். என்னையோட உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சுங்க.
நம்ம கஷ்டம்னு சொல்லு ஜோதி.
தாமரை, கோகுல கூப்பிடுமா. குருக்கள் தீர்த்தத்தை முகத்துல தெளிச்சு அபிஷேக குங்குமத்தை வைக்க சொன்னாரு.
அவரு வீட்ல இல்லையத்த?
வீட்ல இல்லையா?
ஆ
அவன் எங்கேயும் வெளியில போக வேண்டாம்னு சொன்னேனே.
தண்ணி கேட்டீங்களே, இந்தாங்கம்மா.
முருகா, கோகுல் எங்க?
காலையில் பெரிய முதலாளியும் சின்ன முதலாளியும் ஒன்றா சேர்ந்து வெளியில் போனாங்க. ஆனால் எங்கே போனாங்கன்னு தெரியாதும்மா.
சரி போ.
ஆமா, பெத்த மகன் குழியில விழுந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த ராஜா கிளியை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. பத்தாததுக்கு இவரையும் கூட கூட்டிட்டு போயிருக்காரு. நீங்களும் அதை பத்தி எதையும் கேட்காம இருக்கீங்களே. இன்னும் இந்த வீட்டுல என்னெல்லாம் ஆபத்து வரப்போதோ ஒன்னும் புரியல.
தாமரை, நான் கேட்காம இல்ல, உன் புருஷனுக்கு ஒன்னும் ஆகாது, நீ பேசாம இரு.
செய்திகள். பிரபல தொழிலதிபர் சோமசேகரின் மகன் கோகுல் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் இன்று மாலை போலீசில் சரணடைந்தார்.
தொழிலதிபர் சோமசேகரே தனது மகனை போலீசாரிடம் ஒப்படைத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
போதைப்பொருள் கடத்தல் கேஸ்ல கோகுல் தப்பிச்சு சோமசேகர் நண்பர் ராஜா கிளிய சிக்க வச்சார். இது விஷயமா நாங்க தீவிர விசாரணை நடத்தின போது சோமசேகரே அவரோட மகனை அழைச்சிட்டு வந்து சரணடை வச்சது அவரோட நாட்டுப்பற்றை காட்டுது.
ஐயோ, என் புருஷன் வாழ்க்கையை கெடுத்துட்டாரே. ஐயோ,
நில்லுங்க. போதுமா? போதுமா இது? இப்ப உங்களுக்கு திருப்தியா இருக்கா? பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம அவனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு வந்து நிக்கிறீங்களே. உலகத்துக்கெல்லாம் வீடியோ போட்டு காமிச்சு நம்ம மான மரியாதை வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்களே.
ஏன் மாமா அப்படி பண்ணீங்க? நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? இல்ல இந்த குழந்தை தான் என்ன பாவம் பண்ணிச்சு? யாரோ ராஜா கிளிக்காக ஏன் புருஷனை உள்ள தள்ளி எங்களை அனாதையாக்கிட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா படுதா?
போது நிறுத்துமா. ரெண்டு வருஷம் கூட வாழ்ந்த உனக்கே இப்படி இருந்ததுன்னா இருபத்தஞ்சு வருஷம் நெஞ்சில பாசத்தை கொட்டி வளர்த்த எனக்கு எப்படி இருக்கும்? என் மகன் கெட்டதுக்கு காரணமே நீதான். உன்னுடைய பேராசை தான் அவனை இந்த அளவுக்கு கெடுத்திருக்கு. பொண்ணுங்கிறவ வாழ வந்த வீட்டுக்கு குத்து விளக்கா இருக்கணுமே தவிர தீப்பந்தமா மாறக்கூடாது. அது வீட்டையே எரிச்சிடும். நீ இப்ப செஞ்சிருக்கிற காரியமும் அப்படித்தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் இந்த வீட்டுல நல்ல காரியம் நடந்திருக்கு. ஒண்ணு, உன் மகன் மனசு மாறினது. ரெண்டாவது, அவன் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்தது. ஒரு உண்மையான குற்றவாளியை ஒப்படைச்சு ஒரு நிரபராதியை வெளியே கொண்டு வந்த திருப்தி எனக்கு போதும். போலீஸ் வந்து அடிச்சு இழுத்துட்டு போறதுக்கு முன்னாடி கோகுலே மனசு மாறி சரண்டர் ஆனது கௌரவமானது. என் கையெழுத்தை போட்டு பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்தது, பிரவுன் சுகர் கடத்தினது, இந்த ரெண்டு குத்தத்துக்கு என்ன தண்டனையோ அதை அனுபவிச்சுட்டு தான் அவன் வரணும். இது அனாவசியமா காரணம் காட்டி இந்த வீட்டுல யாரும் ஒப்பாரி வைக்க கூடாது.
ஐயோ அத்தை.
நீங்க பண்ண காரியத்தை நினைச்சு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல அண்ணே.
என்னம்மா செய்யறது? நடு ரோட்டில் கோகுல் என் காலை பிடிச்சிக்கிட்டு என் அப்பா மானத்தை காப்பாற்றுங்க, என் மானத்தை காப்பாற்றுங்கன்னு கெஞ்சுறாரு. அதனால தான் நானே கடத்தினதான் ஒத்துக்கிட்டேன்.
ஒத்துக்கிட்டேன்னு சாதாரணமா சொல்லிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அதை மறந்துட்டீங்களா? நீங்க அத்தனை பேரையும் அனாதைய விட்டுட்டு ஜெயிலுக்கு போகணும்னு நினைச்சீங்களே, அது எவ்வளவு பெரிய தப்பு.
உண்மைதாம்மா. என் ஃப்ரெண்டு சோமசேகருடைய கௌரவத்துக்கு எந்த விதமான களங்கமும் வரக்கூடாதுன்னு தான் அந்த தப்பை நான் செஞ்சதாக ஒத்துக்கிட்டேன். ஆனால் என்னை விட அதிகம் கஷ்டப்பட்டது ஜோதி தான். ஜோதி, நான் அதுக்காக உங்ககிட்ட தான் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். ஆனால் நீ அதுக்காக தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு துணிவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அவங்க அந்த அதிர்ச்சியில இருந்து இன்னும் மீண்டு வரல. அந்த வேதனைய அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். என்னதான் இருந்தாலும் நீங்க இந்த அளவுக்கு போயிருக்க கூடாது.
அது இல்லைம்மா, கோகுல் என் காலை பிடிச்சிட்டு கெஞ்சினதும் சோமசேகர் முகம்தான் என் நினைவுக்கு வந்தது. சின்ன வயசுல நானும் அவனும் ஒன்றா படிக்கும்போது அவன் படிக்க புஸ்தகம் தரலன்னு கோச்சிக்கிட்டு வைராகியமாக பல வருஷங்கள் அவன் கூட பேசாமல் இருந்தேன். அதுக்கு நன்றி கடனாத்தானே என்னவோ அவன் தகுதிக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத என் வீட்டில் அவன் பொண்ணு எடுத்தான். எனக்கு அவன் கம்பெனிலே ஒரு நல்ல வேலை போட்டு கொடுத்தான். சாதாரண சைக்கிளில் போயிட்டு வந்துட்டு இருந்த எனக்கு அவன் செலவுலேயே ஒரு வண்டி வாங்கி கொடுத்தான். இவ்வளோ செஞ்சு அவனுக்கு நன்றி கடனாக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டேன். இந்த மாதிரி சமயத்தில் கூட நான் அவனுக்கு உதவி பண்ணலன்னா அப்புறம் நான் ரொம்ப நன்றி கெட்டவனா ஆயிடுவேம்மா.
நல்லா இருக்குடா நியாயம். ராஜாக்கிளி, நண்பனுக்கு நன்றி கடன் பட்டு உதவலாம், தப்பு இல்லை. அதுக்கு ஒரு அளவு கிடையாதா? அது என்னவோடா, உன்னாலையும் உன் குடும்பத்தாலையும் தான் இதெல்லாம் முடியுது. உன் மக கண்மணி என்னடான்னா, தான் வாழ வந்த இடத்துல தன்னை யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவங்க மனசு நோகக்கூடாதுன்னு தன்னை ஒரு மெழுகுவத்தியா எரிச்சுக்கிட்டா. தன்னை கேவலப்படுத்தினவங்க குடும்பம் கெட்டு போயிடக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும்னு இன்னமும் நினைச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உதவி பண்றதுக்காகவே உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆண்டவன் படைச்சிருக்காண்டான்னு நினைக்க தோணுது.
நட்புனா அதான் மாமா முழு அர்த்தம். அப்பா செஞ்சது தப்பே இல்லை. வாங்க சாப்பிடலாம்.
வாடா.
சார், கோகுல் நாங்க ஜாமீன்ல எடுக்கணும். அது விஷயமா உங்கள்கிட்ட பேசணும்.
சாரி சார், ராஜாக்கிளியை நீங்கள் ஈஸியாக ஜாமீன் எடுத்துட்டீங்க. ஆனால் கோகுலை எடுக்க முடியாது. ஏன்னா கோகுலை நாங்கள் என்கொயரி பண்ணோம். அவரை என்கொயரி பண்ண விதத்தில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த கேஸில் நிறைய கிரிமினல் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த கேஸ் இப்போ இன்டர்போல் கேஸ் ஆயிடுச்சு. சர்வதேச லெவலில் போதைப் பொருளை கடத்துறது பெரிய குற்றம். அதனால இன்டர்போல் போலீஸ் கிட்ட கோகுலை நாங்கள் ஒப்படைக்க போகிறோம்.
இப்ப உங்களுக்கு திருப்தியா இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் என் மகன் திரும்பி வந்துருவான்ற நம்பிக்கையோட இருந்தேன். அந்த நம்பிக்கையில மண்ணள்ளி போட்டீங்களே. உங்க கொள்கைக்காக என் மகனோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே.
காக்காக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் தரத்துக்காக அந்த பொம்பளை கடன் வாங்கியிருக்க. அது பிரச்சனையான உடனே சொந்த வீட்டிலேயே திருடி இருக்க. சரியா? என் கண்ணை பார்த்து சொல்லு. ஒழுங்கா இருந்த பையன் பாலாவையும் சொத்துக்கு ஆசைப்பட்டு துரத்திட்டீங்க. இப்ப சொந்த வீட்டிலேயே திருட ஆரம்பிச்சிட்டீங்க. வர வழியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு தான் நினைச்சேன். அப்புறம் அது என்னால நடக்க வேண்டாம்னு தோணுச்சு. அப்படி அங்க போகணும்னு விதி இருந்தா தன்னால போக போறீங்க. அதை என்னால தடுக்க முடியாது. இனிமே நீங்க ரெண்டு பேரும் என் முகத்துல முழிக்க கூடாது. போங்கடா வழியில. கடன் பிரச்சனை ஆபீஸ் வரல வந்துருச்சா?
வந்தது சும்மா வரல சார், பெரிய வெடிகுண்டே எடுத்துட்டு வந்திருக்கு. கம்பெனியை ஜப்தி பண்ண போறாங்களாம். அமீனா வந்து நோட்டீஸ் விட்டுட்டு போயிருக்கா சார். நீங்க தான் சார் ஏதாவது முயற்சி பண்ணி கம்பெனியை காப்பாற்றணும். இல்லைன்னா கம்பெனி ஏலம் போயிடும் சார்.
என் பசங்களை நம்பி கொஞ்சம் விட்டுட்டு போனேன், அவங்க பிஸ்னஸில் லாஸ் பண்ணிட்டாங்க. அதான் அதை சரி கட்ட என் பர்சனலாக கொண்டு இருக்கிற முப்பத்தஞ்சு லட்சத்தையும் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? உங்க கடைசி பையன் கோகுல் அன்னைக்கே வந்து எடுத்துட்டு போயிட்டாரே.
என்ன சார் சொல்கிறீங்க? கோகுல் வந்து எடுத்துகிட்டு போயிட்டானா?
ஆமா சார், நீங்க தானே கையெழுத்து போட்டு அனுப்பியிருந்தீங்க, மறந்துட்டீங்களா? அதுல மாசம் கூட தப்பா போட்டிருந்தீங்களே. திரும்ப கோகுல் போய் சைன் வாங்கிட்டு வந்தாரு. அப்ப விசாரிச்சப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேற சொன்னாரே.
கம்பெனி திரும்ப பழைய நிலைமைக்கு வரணும்னா நீங்கள் உடனடியாக ஏதாவது பணம் புரட்டி போடணும். அது மட்டும் இல்லை சார், மறுபடியும் நீங்கள் சீட்டில் வந்து உட்காரணும். அப்போ தான் கம்பெனியை காப்பாற்ற முடியும்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள என் பணம் எனக்கு வந்து சேரல, இந்த வீடு எனக்கு சொந்தமாயிடும். உங்க அத்தனை பேரையும் நடு ரோட்ல நிக்க வைப்பேன், புரிஞ்சதா? யோ வக்கீல், போயா போங்க. என்னடா வேடிக்கை, வாடா போட்டேன்னா.
என்னமோ பிள்ளைங்களை பத்தி பெருமையா பேசினியே, இப்ப நம்மளை எந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாத்தியா சாவித்திரி? வயசான காலத்துல வாழ வைப்பாங்கன்னு நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு.
இந்த கேஸ் இப்போ இன்டர்போல் கேஸ் ஆயிடுச்சு. சர்வதேச லெவல்ல போதைப் பொருளை கடத்துறது பெரிய குற்றம். அதனால இன்டர்போல் போலீஸ் கிட்ட கோகுலை நாங்க ஒப்படைக்க போறோம்.
ஐயா, நேத்து முழுக்க நீங்க ஒண்ணுமே சாப்பிடல. இப்பவாது சாப்பிட வாங்க ஐயா.
இனிமே சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு எதுவும் வேண்டாம் கண்ணம்மா.
ஐயா.
கண்ணம்மா, தயவு செய்து என்ன விட்டுரு.